தற்போதைய அண்மை செய்தியாக, பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து வாழ்நாள் உயிர் சான்றிதழ் பெற வேண்டாம் என்று அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்களுக்கு தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு அரசு சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறு வகையான பராமரிப்பு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து வாழ்நாள் உயிர் சான்றிதழ் பெற வேண்டாம் என்று அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்களுக்கு தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து வாழ்நாள் உயிர் சான்றிதழ் பெற வேண்டாம் என்று அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ஜெகதீஷ் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறு வகையான பராமரிப்பு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து வாழ்நாள் உயிர் சான்றிதழ் பெற வேண்டாம் என்று மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் மற்றும் திறனாளிகள் நல ஆணையத்திலிருந்து ஒரு சுற்றறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவித்தொகை அனைத்து மாவட்ட பயனாளிகளுக்கும் மாதந்தோறும் ஐந்தாம் தேதி அன்று அவர்களின் கணக்கில் மாற்றுத்திறனாளி நல ஆணையத்தால் நேரடியாக உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மன வளர்ச்சி குன்றியவர்கள், கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள், தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர், பார்க்கின்சன் நோய், தண்டுவட மரபு நோய் ஆகிய நோய்களுக்கும், மேலும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, புற உலக சிந்தனையற்ற மதியிறுக்கம் கொண்டவர்கள் ஆகியோருக்கு இந்த உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் உதவித்தொகையானது அனைத்து பயனாளிகளின் தரவுகளையும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மூலமாக சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகையானது அந்த ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய லைஃப் சர்டிபிகேட் என்று கூறப்படக்கூடிய அந்த சான்றிதழ் பெற வேண்டாம் என்று சுற்றறிக்கையானது அனுப்பப்பட்டுள்ளது.
உங்களுடைய அண்மை தகவலுக்கு நன்றி ஜெகதீஷ்.